இறைவன் நாமத்தை எப்ப சொல்லு அப்படின்னு கேட்டா நம்ம சமயத்துல வழிபாட்டுக்கு ஒரு நேரம் சொல்லல. இப்பதான் கடவுள் நாமத்தை சொல்லணும்னு நமக்கு ஒரு நேரம் சொல்லல. இப்போ நமக்கு வந்து மாணிக்க வாசகர் அதை அறிவுரைப்படுத்துகிறார். எப்படி சொல்லுகிறார்? இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க.
தாழ்வு.
அப்ப இமைப்பொழுதும் இறைவனை நினைப்பவன் எப்படி தவறு செய்ய முடியும்? பாரதத்துல ஒரு பகுதி வரும். பாரதத்துல சூதாட போக வேண்டுமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு கேள்வியில தர்மர் வந்து தூக்கி எல்லார் முன்னாடியும் வச்சுட்டு உட்கார்றார். யாருமே போக வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்த பிறகு கூட தர்மர் சூதாட போகின்றார். ஏன்? சண்டை வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே சூதாட போனார். அதனாலே சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்குவோமே. சூதாட உட்காருகிற நேரத்தில் ஐந்து பேரில் ஒருவர் கூட கண்ணா நீ எங்களை வந்து காப்பாற்று அப்படின்னு கடவுளை கூப்பிடலையே. அவர்கள் ஆடி தோற்ற பிறகு திரௌபதை மானம் போகின்ற போது அவள் தான் கிருஷ்ணனை கூப்பிடுறா. கண்ணா கோவிந்தா நீ வந்து என்னை காப்பாத்து அப்படின்னு அவதான் கூப்பிடுறா. அப்போ கடவுளுடைய சிந்தனை.